Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
பொள்ளாச்சி அருகே சாலையில் கேட்பாரற்று கிடந்த இரண்டரை லட்சம் ரூபாய் கண்டெடுத்த பணம் போலீசார் மூலம் உரியவரிடம் ஒப்படைப்பு. பொள்ளாச்சி வாலிபருக்கு குவியும் பாராட்டு. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த தேவம்பாடி வலசு பகுதியைச் சேர்ந்தவர் சந்தோஷ்குமார். தனியார் நிறுவன ஊழியரான சந்தோஷ்குமார் வழக்கம்போல் தனது ஊரில் இருந்து பணி நிமித்தமாக பொள்ளாச்சிக்கு வந்துள்ளார். அப்போது ஜமீன்முத்தூர் தனியார் பள்ளி அருகே சாலையில் கேட்பாரற்ற நிலையில் ரூபாய் இரண்டரை லட்சம் கிடந்ததாக தெரிகிறது. இதனையடுத்து அவ்வழியாக வந்த சந்தோஷ்குமார் சாலையில் கிடந்த இரண்டரை லட்சம் ரூபாயை பத்திரமாக எடுத்து வந்து அப்பகுதியில் உள்ள மேற்கு காவல் நிலைய அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளார். பணத்தை தவறவிட்ட நபர்கள் குறித்து காவல் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். சாலையில் தவறவிட்ட பணம் யாருடையது என கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து காவல்துறை அதிகாரிகள் சந்தோஷ்குமார் மூலம் இரண்டரை லட்சம் ரூபாயை தவறவிட்ட காளிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஈஸ்வரமூர்த்தி என்பவரிடம் ஒப்படைத்தனர். பொள்ளாச்சி அடுத்த கிராம பகுதியில் வசிக்கும் நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த சந்தோஷ்குமார் சாலையில் கிடந்த பணத்தை உரியவரிடம் ஒப்படைத்தது அப்பகுதி மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இந்நிலையில் பல தரப்பினரும் சந்தோஷ்குமார் செயலுக்கு பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர்.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
ஏஆர்பி ஸ்கூலை தா ஏஆர்பி ஸ்கூலை தாண்டி அங்கே ஒரு மில் இருக்குது.
ஆ, ஏஐபி
அந்த மில்லுக்கு முன்னாடி கீழே கிடந்தது. ஏஆர்பி ஸ்கூல் தாண்டினோடனே ஒரு மில் இருக்குது.
ஆ,
அந்த மில்லுக்கு முன்னாடி கீழே கிடந்தது.
எவ்வளோ இருக்குது? எவ்வளோ
எவ்வளோ இருக்குன்னு தெரியல சார். கீழே கிடந்து அப்படியே எடுத்துட்டு வந்துட்டேன்.
சரி சரிங்க.
நாலு அஞ்சு அஞ்சு என்ன இருக்குது?
நான் வந்து கொடுத்துடலான்ட்டு வந்துட்டேங்க Sir.
Taluk station limit.
Taluk station limit.
Taluk station limit
சரிங்க அண்ணா. எவ்வளோ இருந்ததுண்ணா அதில்?
இல்லை, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு இருக்குது.
இல்லை இல்லை, சும்மா அந்த கட்டு. அஞ்சு கட்டுங்க. எல்லாம் ஐநூறுரூவா நோட்டுங்க.
அது எவ்வளோ தம்பி இருக்குது?
ஒன்று ரெண்டு அஞ்சு கட்டு
அஞ்சு இருக்குது. ஆ,
கீழே கிடந்து ரோட்டில் ஓரத்தில் கிடந்தாங்க மில்லுக்கு முன்னாடி.
ஓத்த கிடந்துச்சா? யாரோடதுன்னு தெரியல, கேட்டுடலாம்.
சரிங்க.
ஒரு நிமிஷம், எனக்கு பேர் அட்ரஸ் வாங்கிப்பா.